வணக்கம் மக்களே, சைரன் படம் எப்படி இருக்கு? சைரன் படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த வித தப்பும் செய்யாத ஒரு இளைஞன் வந்து 14 வருட ஜெயிலுக்கு போயிட்டு பரோல்ல வந்து 2 வாரம் திரும்ப உள்ள வராரு. ஊர்ல வரும்போது இந்த சமுதாயம் அவனை எப்படி பார்க்குது, அவன் குடும்பத்தில் இருக்கவங்க எப்படி பார்க்குறாங்க, அவன் பொண்ணு எப்படி பார்க்குறாங்க இப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய ஒரு ஒன்லைன். அந்த 2 வாரத்துல வந்து இந்த இளைஞன் என்னென்னலாம் பண்றாரு அப்படிங்கிறது தான் படத்தினுடைய ஒரு ஒன்லைன். இளைஞனா உள்ள போயிட்டு கொஞ்சம் ஒரு மிடில் ஏஜ் மேனா வந்து jayam ravi வந்து வெளியே வராரு. இந்த 2 கேரக்டருமே வந்து அசால்ட்டா பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எந்த வித ஒரு டிஃப்ரென்ஸுமே நமக்கு தெரியல, ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கு. ஏஜ்டி கேரக்டர் மட்டும் லைட்டாக வெள்ளையடிச்சிருக்காங்க, மற்றபடி பாடி லாங்குவேஜ் ஒரே மாதிரி தான் இருக்கு, பாடியும் கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்கு. இந்த படத்துல ஃபர்ஸ்ட் நான் ஒரு ரூமரை வந்து கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன். படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆச்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. ஜெயம் ரவியோட பொண்ணு தான் keerthy suresh அப்படின்ட்டு நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. பர்சனலாக அவங்க புரிஞ்சுட்டு நிறைய மீம்ஸ்லாம் ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெயம் ரவிக்கு keerthy suresh பொண்ணா, என்னடா நடக்குது, வயசான தோற்றமே இல்லையே அப்படின்னு பார்க்கும்போது படம் பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு ஜெயம் ரவிக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க வந்து keerthy suresh கிடையாது, ஒரு 15 வயசுல ஒரு ஸ்கூல் போகிற பொண்ணு தான் இருக்காங்களே தவிர ஒரு போலீஸ் ஆஃபீஸரான keerthy suresh கிடையாது. அந்த ரூமரை வந்து நம்ம இப்போ கிளியர் பண்ணிடுவோம். jayam ravi, அனுபமா பரமேஸ்வரன், keerthy suresh, யோகி பாபு, சமுத்திரக்கனி இவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. சமுத்திரக்கனி தான் மெயின் லீடா வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. மெயின் வில்லனா பண்ணியிருக்காரு இந்த படத்துல. ஒரு படம் ஹிட் ஆகணும் அப்படின்னா ஹீரோக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து வில்லனுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கணும். வில்லனுக்கான போர்ஷன்ஸும் முக்கியத்துவம் இருக்கணும், அவனுக்கு ஒரு பின்னணி இருக்கணும். அப்பதான் அந்த படம் வந்து ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேம் மாதிரி ஒரு விறுவிறுப்பா போகும். இது ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேம் தான். ஆனால் கீர்த்தி சுரேஷ்க்கும் ஜெயம் ரவிக்கும் தான் வச்சிருக்காங்க. jayam ravi மேலேயும் ஒரு கொலை வழக்கு இருக்கு, keerthy suresh மேலேயும் ஒரு கொலை பண்ண ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒருத்தரை வந்து கஸ்டடியில் கொண்டு போய் விசாரிக்கும் போது நீங்க ஒருத்தரை கொலை பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பேர்லயே அவங்களும் வராங்க. அதே பேர்லாம் jayam ravi இருக்காரு. இவங்க 2 பேருக்குள்ள jayam ravi பண்ற கொலைகளுக்கு இவங்க எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறதான் நம்ம பார்த்து பழகி சலிச்சு போன ஒரு கதை தான். ஹீரோ வந்து கொலை பண்ணுவாங்க போலீஸுக்கு தெரியாம, போலீஸ் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அது எப்படின்னா போலீஸை கிட்டே வச்சுட்டு ஹீரோ கொலை பண்ணுவாங்க, ஆனால் போலீஸுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வீக்கான போலீஸ் தான் இன்னியுமே தமிழ் சினிமாவில் இருக்காங்க. கொலை பண்ண போறதே ஒரு போலீஸ் தான் அப்படிங்கும்போது அது இன்னும் பெரிய ஜோக்காக தான் இருக்கு. போலீஸ்க்கே அவனை தற்காப்பா பார்த்துக்க தெரியாத அளவுக்கு போலீஸ் இருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கு. டிஎஸ்பி காப்பாத்துறதுக்கு ஒரு எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் ரேஞ்சிலுக்கு keerthy suresh வந்து ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க. இது எந்த அளவுக்கு லாஜிக்கலா இருக்கு அப்படிங்கிறது தெரியல. படத்துல காமெடி இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆயிருக்கு. ஒரு சில இடத்துல வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஆனா ஒரு சில இடத்துல வந்து ரொம்ப கிரிஞ்சா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஜெயம் ரவியோட வீட்டுக்குள்ள வந்து ஒரு போர்ஷன்ஸ்லாம் காட்டுவாங்க, இந்த அக்கா தங்கச்சி சென்டிமெண்ட், அம்மா சென்டிமெண்ட் அப்படிங்கும்போது அதெல்லாம் பார்க்கும்போது லிட்ரலா ஒரு சீரியல் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் தான் நமக்கு வருது. இந்த படமே வந்து ஒரு 20 வருஷம் முன்னாடி வர வேண்டிய படம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் வருது. சத்யராஜ், சரத்குமார் இவங்கெல்லாம் பழைய படங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. போலீஸுக்கு தெரியாம சில விஷயங்கள் பண்றது, இந்த குடும்பத்துக்காக சில விஷயம் பண்ணி போறது அப்படிங்கிற விஷயங்கள் அவங்க நிறைய படம் பண்ணிட்டாங்க. அதே கதையை தூக்கி jayam ravi இப்போ பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். படத்தினுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் சாம் சிஎஸ் போட்டிருக்காரு. படத்தினுடைய பாடல்கள் ஜி பிரகாஷ் போட்டிருக்காங்க.
ஜி பிரகாஷ் தான் இந்த பாட்டுக்கெல்லாம் இசையமைச்சிருக்காரா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் இருக்கு. ஒரு பாடல் கூட நம்ம மனதில் நிற்கிற மாதிரி இல்லை. ஸ்க்ரீன்லேயும் வந்து பெருசாக பாடல்கள் எதுவுமே ஹெல்ப் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரே ஒரு மகள் சென்டிமெண்ட் பாடல் தவிர மற்ற எல்லா பாட்டுமே வந்து ஒரு ஆவரேஜ் லெவலில் தான் இருக்குன்னு சொல்லணும். மியூசிக், சாம்சியஸ் மியூசிக்கை வந்து விக்ரம் வேதால வந்து தெறிக்கி விட்டுருப்பாரு. அவரா இந்த படத்துக்கு மியூசிக் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க. ஜெயம் ரவியோட இன்ட்ரோ ஷாட் ஆகட்டும், இன்ட்ரோல் ஷாட் ஆகட்டும், எல்லாமே ட்ரை பண்ணி ஒஸ்ட்டாக போயிருக்கு மியூசிக் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு படம் எடுத்துக்கிட்டோம்னா அது கண்டிப்பாக ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன் வச்சிருப்பாங்க. ஃப்ளாஷ்பேக் சீனை வந்து எங்கே நம்ம வைக்கிறோமோ அப்படி தான் நம்ம படத்துடைய வெற்றி நம்ம புரிஞ்சுக்க முடியும். படத்தினுடைய ஃப்ளாஷ்பேக் வந்து கிளைமேக்ஸ் கிட்ட கொண்டு போய் வச்சோம்னா படம் எப்படா முடியும்னு பாட்டுருக்கோம். படத்தோட கதை எல்லாமே முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஃப்ளாஷ்பேக் போட்டு இவங்க தான் இதெல்லாம் பண்ணாங்க, அதனால தான் இவங்களை கொல்றோம் அப்படிங்கும்போது அதில் எந்த வகையிலுமே ஆடியன்ஸ் ஏற்றுக்க மாட்டாங்க. நமக்கே தெரிஞ்சிருச்சு இவங்களை கொல்ல போறதுக்கு ஒரு ரீசன் இருக்கு அப்படின்னு. அந்த ரீசன் வந்து கிளைமேக்ஸில் சொல்லும் போது எதுக்கு இது அப்படின்னு தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. படத்தை சீக்கிரம் முடிங்க அப்படிங்கிற அளவுல தான் இந்த படம் பார்க்கும்போது ஃபீல் ஆச்சு. மற்றபடி இந்த படத்துடைய முதல் பாதி வந்து ரொம்பவே ஒரு லேகியாக போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படம் பார்க்கும்போதே ஒரு டைலாக் தான் ஞாபகம் வந்துச்சு. வடிவேலு அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு, அட நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா படம் வந்து ரொம்ப பெருசாகவும் இல்லை, ரொம்ப ஒஸ்ட் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஒரு மிடில் ரேஞ்சில் ஒரு அபோவ் ஆவரேஜாக தான் இந்த படம் இருக்குது. இந்த படத்துக்கு S Plex கொடுக்குற ரேட்டிங் வந்து 5க்கு வந்து நம்ம 2 கொடுக்குறோம். ஜெயம் ரவி அவர்களோட இறைவன் படத்துக்கு ரிவ்யூ பண்ணியிருந்தோம். இறைவனுக்கு இந்த படம் எவ்வளோ தேவலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகே, தொடர்ந்து பார்த்து நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வணக்கம்.